தூத்துக்குடியில் தை அமாவாசை தினத்தை முன்னிட்டு புதிய துறைமுக கடற்கரை பகுதியில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய குவிந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள். தமிழ்நாடு முழுவதும் உள்ள நீர்த்தலங்களில் தை அமாவாசை தினத்தை முன்னிட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய மக்கள் குவிந்து வருகின்றனர். அந்த வகையில் தூத்துக்குடி புதிய துறைமுக கடற்கரை பகுதியில் ஆயிரக்கணக்கான மக்கள் குவிந்து தர்ப்பணம் செய்து வருகின்றனர். அமாவாசை மற்றும் ஆடி அமாவாசை தினங்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டால் முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடைந்து அவர்களின் சந்ததிகள் வாழ்வு செழிக்கும் என்பது ஐதீகம். இதன் காரணமாக தை அமாவாசை, ஆடி அமாவாசை தினங்களில் முன்னோர்களுக்கு கடற்கரை மற்றும் ஆறுகளில் பொதுமக்கள் தர்ப்பணம் வழங்குவது வழக்கம். அந்த வகையில் தை அமாவாசை தினமான இன்று தூத்துக்குடி புதிய துறைமுக கடற்கரை பகுதியில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்காக ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் குவிந்தனர். பொதுமக்கள் கடலில் புனித நீராடிய பின்னர் பக்தர்கள் கடற்கரை பகுதியில் புரோகிதர்கள் மூலம் பச்சரிசி, தர்ப்பை, எள் மற்றும் பூஜை பொருட்களுடன் பரிகாரம் பூஜை செய்தனர். பின்னர் பூஜையில் வைக்கப்பட்ட பொருட்களை தலையில் சுமந்தவாறு எடுத்து சென்று கடலில் கலந்து புனித நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தனர். பின்னர் ஆலயம் சென்று இன்று காலை எட்டு மணி அளவில் வழிபாடு செய்தனர்.